என் தங்கமே, இந்த கருப்பன் மீது சத்தியம். இனி உன்னுடைய வாழ்க்கையில் இதுதான் நடக்கப் போகின்றது. யார் நினைத்தாலும் அதனை தடுத்து நிறுத்திவிட முடியாது. அப்படி என்ன நடக்கப் போகின்றது? கருப்பன் தன் மீது சத்தியம் செய்திருக்கின்றேனே, அப்படியானால் இது நிஜம் என்று நீ நம்பினால் மட்டும் இந்த வாக்கினை கேட்டால் போதும். என் பிள்ளையே, கருப்பன் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற உனக்கு இனி என்ன நடக்கும், அது எப்படி நடக்கும், யாரால் நடக்கும் என்று தெரிந்து கொண்டால் போதுமல்லவா? உன் வாழ்க்கையை பற்றிய பயம் உனக்கு குறைந்துவிடும். பொதுவாக இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவது எல்லோருக்கும் இயல்புதான் என்றாலும் என்னுடைய குழந்தை உனக்கு இது எல்லாமே சற்று அதிகம் என்றுதான் நீ உணர்கின்றாய். கஷ்டங்கள் வரத்தான் செய்யும் என்பதற்காக இத்தனை கஷ்டங்களையா எனக்கு கொடுப்பது? என்னுடைய வயதுக்கு மீறிய கஷ்டங்களை என் மீது சுமத்தினால் அதை எப்படி என்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்று என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருப்பதை உன் அப்பன் நான் அறியாமல் இல்லை. என் பிள்ளையே, இது எல்லாமே இனி உன் வாழ்க்கையில் என்னவாகப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இது நடக்கும் என்று நான் உறுதியாக சொல்கின்றேன். நம்பிக்கையோடு கேள். நிச்சயமாக அவை உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நீ எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டம் எத்தனை பெரியதோ அத்தனைக்கும் சேர்த்து இனி உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. மகிழ்ச்சி என்பது என் குழந்தை உன்னை திக்குமுக்காட செய்ய போகின்ற மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. இத்தனை காலமும் இதற்கு இடையூறாக இருந்தவர்கள் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைந்துவிடக்கூடாது என்று பல தடங்கல்களை உருவாக்கியவர்கள் என்று எல்லோரும் தானாகவே உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுங்கிக் கொள்வார்கள். அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் செய்துவிட்டேன். என் பிள்ளையே, இனிமேல் நடக்கவிருக்கின்ற நல்ல நேரத்தை மட்டும்தான் நீ நோக்கி பயணிக்கப் போகின்றாய். எல்லா கஷ்டங்களிலும் இருந்து மீண்டு வரப்போகின்றாய். நீ அனுபவித்த சோதனைகளிலிருந்து நீ நிச்சயமாக வெளிவரப் போகின்றாய்.
எல்லோரை பற்றியும் தெளிவாக உணரக்கூடிய பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. என்ன நடந்தது, இனி என்ன நடக்கப் போகின்றது என்ற தெளிவான ஒரு விளக்கம் உன் மனதிற்குள் தானாகவே வந்துவிடும். இதை செய்தால் இது இது போன்று முடியும், இப்படி செய்தால் அது இது போன்ற முடிவினை கொண்டு வந்து சேர்க்கும் என்பது போன்ற ஒரு தெளிவு உனக்கு இப்பொழுதெல்லாம் கிடைத்து விட்டது. வாழ்க்கையை பற்றிய அனுபவம் என்பது என் பிள்ளை உனக்கு நீ இத்தனை காலமும் அனுபவித்த சோதனையிலிருந்து கிடைத்ததல்லவா? அதனால் மீண்டும் இது போன்ற ஒரு சோதனையை நோக்கி நீ பயணிக்க மாட்டாய். உனக்கே எல்லா அனுபவமும் தெரிந்துவிட்டது. உனக்கே வாழ்க்கையை பற்றிய எல்லா புரிதல்களும் கிடைத்து விட்டது. இனிமேல் என்ன நடந்தாலும் அதனை நீ எதிர்கொண்டு விடுவாய். எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் அதிலிருந்து கடந்து வந்து விடுவாய். யார் எதிரில் நின்றாலும் அவர்களை எதிர்த்து நிற்கின்ற துணிச்சல் உனக்குள் வந்துவிட்டது. என் குழந்தையே, யாருக்கும் ஒரு நாளும் அடிமையாகவோ யார் பேச்சினையும் கேட்டும் வாழ வேண்டும் என்ற அவசியம் உனக்கு நிச்சயமாக இல்லை. எல்லாம் காலம் கடந்து சென்று விட்டது. எல்லா விஷயங்களும் மலையேறி விட்டது. இனி யாரும் யாருக்கும் எந்த விதத்திலும் அடிமையாகவும் இவர்கள் பேச்சினை கேட்டுத்தான் நடக்க வேண்டும் என்ற கட்டாயத்தோடும் எதுவும் இருக்கவில்லை. உன்னுடைய மனதிற்கு எது சரி என்று படுகின்றதோ அதை சரியாக செய்ய வேண்டும். உன்னுடைய மனதிற்கு எது தவறென்று படுகின்றதோ அதை செய்வதற்கு முன்பாக பல முறை யோசிக்க வேண்டும். இவர்கள் வைத்ததுதான் நம் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஒரு நாளும் கிடையாது. என் பிள்ளையே, வாழ்க்கை நீ நல்லபடியாக வாழ்வதற்கும் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்வதற்குமானது. அதில் நீ இன்னொருவரினுடைய கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் வாழ்க்கையை எப்பொழுதுமே வாழத் தொடங்கி இருப்பாயானால் இனி வரப்போகின்ற சூழ்நிலையானது உன்னை மிகுந்த வேதனையில் தள்ளிவிடும். இனிமேலாவது கவனத்தோடும் வாழ்க்கையின் மீது மிகுந்த அக்கறையோடும் நீ இருந்து விடுவாய். அதற்கான அனைத்து நல்ல குணநலன்களும் உனக்குள் வந்துவிட்டது. இனி நீ நினைத்தது போலத்தான் இந்த வாழ்க்கை மாறப்போகின்றது. ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடையப் போகின்றாய். இஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி தானாகவே வரப்போகின்றது. யாருக்காக இந்த வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் இழந்து ஒதுங்கிவிட வேண்டும் என்று நினைத்தாயோ அவையெல்லாம் இனி உன் வசமாக மாறப்போகின்றது.
கருப்பன் தருகின்ற வாக்கு உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சய வாக்காக மிக விரைவாகவே அரங்கேறப் போகின்றது. எதனால் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கு கிடைத்ததையெல்லாம் வேதனையாக நினைத்தாயோ அவையெல்லாம் இனி உனக்கு கிடைக்கப் போகின்ற மிக பெரிய நல்ல விஷயமாக மாறப்போகின்றது. இந்த கருப்பனின் வாக்கு உன் வாழ்க்கையில் அரங்கேறும் நேரம் அப்பனை நீ உணர்ந்து கொள்வாய். இந்த அப்பனை எங்கே கண்டாய் என்பதனை நீ நல்லபடியாக தெரிந்து கொள்வாய். ஏனென்றால் நான் உனக்கு காவலாக உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? உனக்கு எல்லா வகையிலும் நான் உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எந்த விதத்திலும் இனி உனக்கு கவலை என்பதே இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமே சரியாகிவிட்டது. எல்லா நிலையும் மாறிவிட்டது. கஷ்டங்களை கொடுத்தவர்கள் விலகிச் சென்று விட்டார்கள். இனிமேல் உன் வாழ்க்கையில் எதையும் செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் பயப்படுவார்கள். ஏனென்றால் அந்த பயத்தை இந்த கருப்பன் அவர்களுக்கு காண்பித்து விட்டேன். என் தங்கமே, ஒருவருக்கு என்ன செய்கின்றோமோ அதுதான் தமக்கு திரும்ப வரும் என்பதனை இனிமேல் யாரும் மறுக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. வெளியில் சொல்லிவிட மாட்டார்கள். ஏனென்றால் சொன்னால் அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் வெளிப்படையாக தெரிந்துவிடும் அல்லவா? அதனால் நடப்பது எல்லாம் இனி உனக்கு சாதகமானது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ வேண்டும். என் தங்கமே, உனக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.